கொஞ்சம் கொஞ்சம்.
நான் போட்டு வச்சிருந்த டப்பாவெல்லாம் கொட்டிட்டு அழுக்கா இருக்குதுன்னு
போங்க போங்க,
ம்
துவைக்க போகுது.
காட்டுக்கு போங்க, காட்டுக்கு போங்க.
ம் நீ துவைக்கிறியா?
ஆ
சரி, இந்தாண்ட வா.
சரி, முக்காலியில் உட்காந்து துவ.
உட்கார இல்லையா?
எப்படி துவைப்ப தானே தங்கம்?
நீ துவ.
தாத்தாவை எழுப்பி விட்டுட்டு நீ துவ.
சரி, நான் பாரு, நீ துவ. நான் பாரு, நீ துவ.
போமா
ம், நீ துவ. தாத்தா போட்டா? சரி, துவைக்கலாமா?
துவைடி, கும்மு, கும்மி கும்மி துவ.
ரெண்டு பேரும் துவைக்கலாமா? நீ துவ. இங்கே துவ. சொக்க அப்பா பாவம், அப்பா அப்பா அடிச்சு விடாங்க, சீக்கிரம் துவ.
வாங்க. எழும்பு.
இப்போ கையில் எதுக்கு?
ம்
ஆ, துவ, சோப்பு போட்டு துவ.
என்ன துவ துவ, சீக்கிரம் துவ. என்ன பண்ணுவ? சீக்கிரம் துவ.
எப்படி கும்முவ?
அப்பா அப்பா திட்டுவாங்க, சீக்கிரம்.
கும்மு
ம், நான் ஊத்துறேன். ம், துவ.
கும்மு.
நீங்க எப்படியா? நீங்க போங்க, நீங்க போங்க, போங்க.
ம், நான் போக மாட்டேன்.
தண்ணி தண்ணி காஞ்சி போச்சு வா.
ம், சரி, கும்மு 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 கும்மு. ம், கும்மு கும்மு கும்மு. துவ. ம், துவ துவ, நல்லா துவ. போதும், அது மூணையும் அனுப்பு.
நான் துணி அதை துவைக்கிறேன்.
தங்கம், என்ன தங்கம்?
எல்லாம் அழுக்கா இருக்கு.
ஆ, அழுக்கா இருக்குதா? யார் சட்டை?
அப்பா திட்டுனா
அப்பா சட்டையா?
அப்ப போட்டு வாங்கலாம் துவைட்டா?
ஆ, துவைச்சா போட்டுக்குவாங்களா?
ஆ, அதான் துவைக்கிறேன்.
சரி சரிடி, சரிடி, துவைடி. யார் சொல்லி கொடுத்தாங்க துணி துவைக்கிறதுக்கு? ஏ தங்கம்? தங்கம் சொல்லு, யார் உனக்கு துணி துவைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க?
அப்பானா
அப்பா தான் சொல்லி தந்தாங்களா? எல்லாமே அப்பா தான் சொல்லி தந்தாங்களா? அம்மாலாம் வேஸ்டா? அம்மா என்ன சொல்லி தந்தாங்க? இங்க பாருங்க, அம்மா என்ன சொல்லி தந்தாங்க?
துணி தைக்கணும்னு சொன்னாங்க.
சரி, எவ்வளோ நேரமா துவைப்ப ஒரு சட்டையவே?
ஒரு சட்டிவே இவ்வளோ நல்லா தேய்ப்பேன்.
ம் ம்.
ஏய், நான் ஏய் மறுபடியும்.
சிங்கம்மா?
ஆ.
சரி, எந்திரிச்சு ஒடியாந்துருந்தாண்ட.